Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு அசத்தலான சுவையில் சூப்பரான Gadambachutney எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி எத்தனை வச்சாலும் பத்தாதுங்கிற மாதிரி ஒரு சூப்பரான சட்னியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த chutney செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வறுப்பட்டு செவந்து வரணும். இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்ததும் இப்போ இதை எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த வாணலியில் இருக்க எண்ணெயே போதும். இதில் ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கூட 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்படும். இப்போ இது கூட ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்க்கணும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 போல் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வெறும் பெரிய வெங்காயம் மட்டும் சேர்க்குறீங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வெங்காயம் நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த புதினா இலை நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கின பொருள் எல்லாத்தையும் நம்ம ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த வாணலியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது இதில் ஒரு 4 சின்ன தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி நம்ம கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்துடும். தக்காளி நல்லா மசிஞ்சதும் இது கூட இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தக்காளியோடு சேர்த்து வதக்கும் போது chutney நல்லா அரைச்சதுக்கப்புறமா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி இலை சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வதக்கணும்னு இல்லை, லைட்டாக நான் வதக்கி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சு பருப்பை சேர்த்துக்கோங்க.
கூடவே நம்ம வதக்கும் போது சேர்த்து அந்த 3 மிளகாயும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பருப்பெல்லாம் அரைச்சிட்டு மற்ற பொருள்லாம் சேர்த்து அரைக்கும் போது எல்லாமே வந்து ஒன்று போல் அரைப்பட்டு வரும். இல்லைன்னா பருப்பு வந்து அரைப்படாமல் அங்கங்கே ஒன்று ஒன்று முழுசு முழுசாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பருப்பை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், இது கூட அந்த கடாய் வதக்கின கடாயிலே ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அந்த ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சட்னியோடு சேர்த்து கலந்துருங்க. இந்த chutney வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றி கரைக்காமல் இந்த மாதிரி திக்காக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து சட்னியில் சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்ல ஒரு டேஸ்டியான Gadambachutney ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.